இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இந்தி திணிப்பு இல்லை, மும்மொழி கொள்கையில் மூன்றாவது மொழியாக எதை வேண்டுமானாலும் படிக்கலாம். மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் பேட்டி. ஆரோவில் உதய தினம் போன்ஃபயர் நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்த இளைஞருக்கு ஓராண்டு சிறை, புதுச்சேரி கோர்ட் உத்தரவு. மும்மொழி கொள்கையை பொறுத்தமட்டில் மூன்றாவது மொழியாக எந்த மொழியை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கலாம். இதில் இந்தி திணிப்பிற்கு இடமில்லை. தமிழகத்தில் அரசியலாக்கப்பட்டுள்ளது மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் பேட்டி. உலக பிரசித்தி பெற்ற திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுகந்தகுமார் மஜூம்தார் இன்று சாமி தரிசனம் செய்தார். அவருக்கு கோயில் நிர்வாகம் சார்பாக சிறப்பு தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி சுகந்தகுமார் கோயிலை சுற்றி வந்து தரிசனம் செய்தவர் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் சன்னதியில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டதில் தீபம் ஏற்றி மனதுருகி பிரார்த்தனையில் ஈடுபட்டார். பின்னர் கோயிலின் வாசலில் பத்திரிகையாளர்களை சந்தித்தவர் தமிழகத்தில் மும்மொழி கொள்கை பிரச்சினை குறித்து கேள்வி எழுப்பிய போது அதற்கு அவர் மும்மொழி கொள்கை அமல்படுத்துவது குறித்து தொடர்ந்து தமிழ்நாடு அரசிடம் ஆலோசித்து வருகிறோம் என்றும், மும்மொழி கொள்கையை பொறுத்தமட்டில் மூன்றாவது மொழியாக எந்த மொழியை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கலாம், இந்தியை தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என கட்டாயமில்லை என்று, தொடர்ந்து நீங்கள் தமிழராயிருந்தால் நீங்கள் தமிழை முதலாவதாகவும் ஆங்கிலத்தை இரண்டாவதாகவும் மூன்றாவதாக தெலுங்கு, ஒடியா, வங்காளம் என எந்த மொழியை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கலாம். இதுதான் மும்மொழி கொள்கை. இதில் இந்தி திணிப்பிற்கு இடமில்லை. தற்போது தமிழ்நாட்டு அரசு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை, வருங்காலத்தில் அவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம் என்றும், மும்மொழி கொள்கைக்கான எதிர்ப்பு பெரும்பாலும் தமிழ்நாட்டில் மட்டுமே இருந்து வருகிறது. எனது மகள் வங்காளத்தில் சிபிஎஸ்இ பள்ளியில் படித்து வருகிறார் என்றால் அவர் வங்காளத்தை முதலாவதாகவும் ஆங்கிலத்தை இரண்டாவதாகவும் மூன்றாவதாக தமிழ், தெலுங்கு என எந்த மொழியை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை என்றும், இதில் இந்தி திணிப்பிற்கு இடமில்லை, ஒரு வகை தமிழகத்தில் அரசியலாக்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார். இது குறித்து நான் அதிகமாக பேச விரும்பவில்லை என்றும் மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுகந்தகுமார் மஜூம்தார் கூறியுள்ளார்.
ஆரோவில் உதய தினத்தை ஒட்டி போன் ஃபயர் நிகழ்ச்சி ஏராளமான வெளிநாட்டினர் உள்ளூர் வாசிகள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் சர்வதேச நகரம் அமைந்துள்ளது. இந்த நகரத்தை உருவாக்க அன்னை மிரா அல்பாசா தலைமையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டில் கட்டுமான பணிகள் துவங்கியது. அதனையொட்டி ஆண்டுதோறும் ஆரோவில் உதய தினம் கொண்டாடப்படுகிறது. ஆரோவில் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு உதய நாளை முன்னிட்டு அதிகாலை ஆரோவில் ஆம்பி தியேட்டரில் போன் ஃபயருடன் கூட்டு தியானம் நடைபெற்றது. இதில் ஏராளமான வெளிநாட்டினர் மற்றும் உள்ளூர் வாசிகள் கலந்து கொண்டு உலக அமைதி வேண்டி கூட்டு தியானத்தில் ஈடுபட்டனர். சிறுமிக்கு பாலியல் தொல்லை தந்த சென்னை வாலிபருக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி கோர்ட் தீர்ப்பு வழங்கியது. சென்னை துரைப்பாக்கம் பெருங்குடியைச் சேர்ந்தவர் பிரவீன். இருபத்தி இரண்டு வயதான இவர் தனியார் ஊழியர். இவருக்கு பதினேழு வயது சிறுமியுடன் பழக்கம் ஏற்பட்டு பாலியல் தொல்லை தந்துள்ளார். தனது விருப்பத்தை நிறைவேற்றாவிட்டால் நிர்வாண புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் வெளியிடுவதாக மிரட்டினார். இதனால் அந்த சிறுமி சென்னையில் இருந்து புதுச்சேரிக்கு குடும்பத்துடன் குடியேறியுள்ளார். அப்போதும் பிரவீன் தொடர்ந்து சிறுமிக்கு ஆபாச பட மிரட்டல் விடுத்துள்ளார். இதுகுறித்த புகாரின் பேரில் பிரவீனை கைது செய்த முதலியார்பேட்டை போலீசார் அவர் மீது புதுச்சேரி போக்சோ விரைவு நீதிமன்றத்திற்கு வழக்கு தொடர்ந்தனர். இவ்வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் பச்சையப்பன் ஆஜரானார். வழக்கை விசாரித்த நீதிபதி சுமதி குற்றம் சாட்டப்பட்ட பிரவீனுக்கு போக்சோ சட்டப்பிரிவு பனிரெண்டின் கீழ் ஓராண்டு சிறை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து நேற்று தீர்ப்பளித்தார். பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க அரசுக்கு பரிந்துரை செய்தார். வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு உள்ளதாக கூறி காரைக்கால் வாலிபரிடம் ரூபாய் மூன்று புள்ளி முப்பது லட்சத்தை மோசடி செய்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். காரைக்கால் பி கே சாலையைச் சேர்ந்தவர் முத்தழகன். இவர் ஆன்லைனில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பான விளம்பரத்தை பார்த்து அதிலிருந்து மொபைல் எண்ணை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அப்போது எதிர்முனையில் பேசிய மர்ம நபர் கனடாவில் தங்களுக்குரிய வேலை இருப்பதாகவும் அந்த வேலைக்கு விசா கட்டணம் செலுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். இதை நம்பிய முத்தழகன் அந்த மர்ம நபருக்கு மூன்று லட்சத்து முப்பதாயிரத்து முன்னூற்று அறுபது அனுப்பி ஏமாந்துள்ளார். இதேபோல் நயினார் மண்டபம் வாவ் இதேபோல் நயினார் மண்டபம் வ உ சி வீதியைச் சேர்ந்தவர் சூர்யா என்பவரை டெலிகிராம் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டில் இருந்தபடியே அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று ஆன்லைன் வேலை குறித்து கூறியுள்ளார். இதை நம்பிய சூர்யா எழுபத்து ஒன்பதாயிரம் பணத்தை செலுத்தி ஏமாந்துள்ளார். இதேபோல் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் முதலியார்பேட்டையைச் சேர்ந்த ராஜசேகர் ஐம்பதாயிரமும், லாஸ்பேட்டையைச் சேர்ந்த ராஜேஸ்வரி முப்பத்து ஐந்தாயிரத்து தொள்ளாயிரமும், மதகடிப்பட்டைச் சேர்ந்த ஜெயராஜ் நாற்பதாயிரமும், நல்லவாடு சுனாமி நகரைச் சேர்ந்த ராமிலா பதினெட்டாயிரத்து நானூற்று ஐம்பதும், காரைக்காலைச் சேர்ந்த ஜெயசூர்யா முப்பத்தோராயிரத்து முன்னூற்று ஐம்பதும் என மொத்தம் ஏழு பேர் ஐந்து லட்சத்து எண்பத்து ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை அனுப்பி ஏமாந்துள்ளனர். இது குறித்த புகாரின் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். காரைக்கால், புதுச்சேரி, சென்னை உள்ளிட்ட புதிய நீட்டிப்பு வழித்தடங்களுக்கான பயணிகளின் சாத்தியக்கூறுகள் சரிபார்க்கப்படும். மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா திருநள்ளாறில் பேட்டி. உலக பிரசித்தி பெற்ற திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா இன்று சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அவர், தமிழகத்திற்கு தற்போது ஆறாயிரத்து அறுநூற்று எழுபத்து ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் எண்ணூற்று எழுபத்து மூன்று கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டது. கடந்த முறையும் மோடி ஆறாயிரத்து எழுநூறு கோடிக்கு மேல் கொடுத்துள்ளார். ரயில் நிலையங்களின் வளர்ச்சிக்காக மட்டும் சுமார் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் பயன்படுத்தப்படுகிறது. இதற்கான பணிகள் புதுச்சேரி, காரைக்காலிலும் நடக்கிறது. புதிய ரயில் பாதைகளை திட்டமிடுகிறோம் என்றும், மாநில அரசுகள் நிலம் கொடுத்துள்ளன. ரயில்வேகளின் இரட்டிப்பு, மின்மயமாக்கல் போன்ற வளர்ச்சியின் அனைத்து அம்சங்களையும் மத்திய அரசு கவனித்து வருகிறது என்றும் கூறினார். காரைக்காலில் இருந்து பெங்களூருக்கு புதிய ரயில் மற்றும் உள்ளூர் ரயில்களை நீட்டிக்க புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த வழித்தடங்களில் நீட்டிப்பு அம்சங்களையும் பயணிகளின் தேவையையும் பரிசீலிக்கும் ரயில்வே குழு அறிக்கையை தயாரித்து அமைச்சகத்தின் பரிசீலனைக்கு அனுப்புவார். புதிய ரயிலுக்கான கோரிக்கைக்கு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிடம் பேசுவேன் என்றும், காரைக்கால், புதுச்சேரி, சென்னை உள்ளிட்ட புதிய நீட்டிப்பு வழித்தடங்களுக்கான பயணிகளின் சாத்தியக்கூறுகள் சரிபார்க்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். காவிரி நதிநீர் பிரச்சினைகள் தொடர்பாக மத்திய அமைச்சர் சி டி ஆர் மாட்டிசில் மார்ச் பதினெட்டாம் தேதி அனைத்து கரையோர மாநிலங்களின் கூட்டத்தை கூட்டியுள்ளார். இதுகுறித்து ஆலோசித்து முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். முன்னதாக மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணாவை புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகர் சால்வை அணிவித்து மலர் கொடுத்து பூங்கொத்து வரவேற்றார். முன்னதாக மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணாவை புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகர் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். தொடர்ந்து ரயில்வே இணையமைச்சரிடம் G N S Rajasekar Karaikal Bangalore ரயில் சேவை விரைவில் தொடங்க வேண்டும் என்றும், காரைக்கால் பேரளம் ரயில்வே பணிகளை விரைவில் முடித்து வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இதற்கு விரைவில் ஏற்பாடு செய்து தரப்படும் என்று மத்திய இணையமைச்சர் புதுச்சேரி பாஜக துணைத் தலைவர் இடம் உறுதியளித்தார்.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநில திமுக சார்பில் புதுச்சேரி அரசுடன் இணைந்து நடத்தப்பட்ட இரத்த தான முகாமில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று இரத்த தானம் வழங்கினர். திமுக தலைவரும் தமிழ்நாடு முதல்வருமான மு க ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநில திமுக சார்பில் புதுச்சேரி அரசுடன் இணைந்து இரத்த தான முகாம் இன்று நடத்தப்பட்டது. சித்தன்குடி ஜெயராம் திருமண நிலையத்தில் நடைபெற்ற இரத்த தான முகாமை மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். முகாமில் திமுக இளைஞர் அணி, மாணவர் அணி, தொண்டர் அணி உள்ளிட்ட பல்வேறு அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் இளைஞர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர். நாடு முழுவதும் மின் விநியோக நிறுவனங்களின் செயல்பாடுகளை ஆய்வு செய்து மத்திய மின்துறை அமைச்சகம் ரேங்கினை வெளியிட்டுள்ளது. இதில் புதுச்சேரி மின்துறை ஏ கிரேடு அந்தஸ்தினை பெற்றுள்ளது. நாடு முழுவதும் உள்ள மின் விநியோக நிறுவனங்களின் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் செயல்திறன் தொடர்பாக அவற்றின் நிதி நிலைமை, மின் கட்டணம் வசூல், மின் விநியோக செயல்பாட்டை மதிப்பீடு செய்து தரவரிசை பட்டியலை மத்திய மின்துறை தற்போது வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் ஐம்பத்தி இரண்டு அரசு மற்றும் தனியார் மின் விநியோக நிறுவனங்கள், பதினோரு மின்துறைகள் இடம்பெற்றுள்ளன. அவற்றின் செயல்திறன் அடிப்படையில் மதிப்பெண் வழங்கி A plus, A, B, B minus, C, C minus போன்ற கிரேடுகள் வழங்கப்பட்டுள்ளன. இதில் புதுச்சேரி அரசின் மின்துறை அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்று மதிப்பெண்ணுடன் ஏ கிரேடினை பெற்று அசத்தியுள்ளது. கடந்த பனிரெண்டாவது தரவரிசை பட்டியலில் அறுபது புள்ளி இரண்டு மதிப்பெண்ணுடன் பி கிரேடில் இருந்த புதுச்சேரி அரசின் மின்துறை இப்போது வெளியிட்டுள்ள பதிமூன்றாவது தரவரிசை பட்டியலில் முன்னேற்றம் கண்டுள்ளது. வில்லியனூர் கணுவாப்பேட்டையில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் பதினைந்தாம் ஆண்டு மயான கொள்ளை விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கண்வாப்பேட்டை புதுநகர் ஓடை தெருவில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு தேவி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் பதினைந்தாம் ஆண்டு மயான கொள்ளை விழா கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து நேற்று முன்தினம் காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. மாலை ரணகளிப்பு நிகழ்ச்சியும் அம்மன் வீதி உலா காட்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக கோட்டைமேடு மயானத்தில் மயான கொள்ளை விழா விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சில்லறை நாணயங்கள், பத்து ரூபாய், இருபது ரூபாய் நோட்டுகள், தங்களது நிலத்தில் விளைந்த பயிர் வகைகள், காய்கறிகள், பழங்கள், பிஸ்கெட் பாக்கெட்டுகள், குளிர்பானங்கள் ஆகியவற்றை சூறைவிட்டு வேண்டுதல்களை நிறைவேற்றினர். மயான கொள்ளை திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக குழுவினர், விழா குழுவினர் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
புதுச்சேரி மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வக்பு திருத்த மசோதாவை கண்டித்து வில்லியனூர் எம்ஜிஆர் சிலை அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வக்பு திருத்த மசோதாவை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வில்லியனூர் எம்ஜிஆர் சிலை அருகே தமுமுக மாவட்ட செயலாளர் குதரதத்துல்லா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தலைமை கழக பேச்சாளர் அடித்தளம் ஹபிபுல்லா ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக கண்டன உரையாற்றினார். தலைமை செயற்குழு உறுப்பினர் பஷீர் அகமது வாழ்த்துரை வழங்கினார். அதைத் தொடர்ந்து மாவட்ட துணைத் தலைவர் முகமது முபாரக், மமக மாவட்ட துணைத் செயலாளர் ராஜ் முகமது, மாணவரணி மாவட்ட செயலாளர் முகமது சபீர் ஆகியோர் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக கண்டன கோஷத்தை எழுப்பினர். இறுதியாக மண்ணாடிப்பட்டு நகர தலைவர் சர்க்கரை முகமது நன்றி உரையாற்றினார். இதில் மமக நிர்வாகிகள் மாவட்ட துணைச் செயலாளர் முகமது ஆரிஃப், அப்துல் காதர், முகமது உஸ்மான், ராஜா மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வானூர் அரசு மற்றும் கலை அறிவியல் கல்லூரியில் நுண்கலை மன்றம் நடத்தும் கண் விழிப்புணர்வு கண்காட்சி முகாம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருச்சிற்றம்பலம் மயிலம் ரோட்டில் செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் ஆயிரத்திற்கும் அதிகமான மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இக்கல்லூரியில் செயல்படும் இளைஞர் செஞ்சிலுவை சங்கம் உள்தர உறுதி பிரிவு மற்றும் அரவிந்த் கண் மருத்துவமனை தவளக்குப்பம் ஆகியவை இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். கல்லூரி முதல்வர் வில்லியம் தலைமை தாங்கினார். இளைஞர் செஞ்சிலுவை சங்க ஒருங்கிணைப்பாளர் குணசேகரி அனைவரையும் வரவேற்றார். உள்தர உறுதி பிரிவு ஒருங்கிணைப்பாளர் அகஸ்டின் ஜார்ஜ் செல்லம்மாள் நன்றி கூறினர். இந்த கண் பரிசோதனை முகாமில் திருச்சிற்றம்பலம், பூத்துறை, இரும்பை மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என பலர் பயனடைந்தனர். முகாம் ஏற்பாடுகளை இளைஞர் செஞ்சிலுவை சங்கம் தன்னார்வலர்கள் சிறப்பாக மேற்கொண்டனர். இந்த கண் பரிசோதனை முகாமில் அரவிந்த் கண் மருத்துவமனை, கண் மருத்துவமனை அக்ஷய் சஞ்சய், பத்து செவிலியர்கள், முகாம் ஒருங்கிணைப்பாளர் ராகவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கல்லூரியில் செயல்படும் நுண்கலை மன்றத்தை துவக்கி வைத்து திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் பார்வையிட்டார். இந்த கண்காட்சியில் மனிதனுக்கு கண் பார்வையின் முக்கியத்துவம், கண்களில் ஏற்படும் நோய்கள், இதனை தவிர்ப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், ஆரோக்கியமான கண்களுக்கு தேவையான உணவு முறைகள், நீரிழிவு நோயினால் கண்கள் எப்படி பாதிப்படைகிறது என்பதை பற்றி மாணவர்கள் பல மாதிரிகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். இதை தயாரித்த அனைத்து மாணவர்களையும் நுண்கலை ஒருங்கிணைப்பாளர் குணசேகரி, கல்லூரி முதல்வர் வில்லியம் அவர்களை ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் பாராட்டினார். விழாவில் வணிகவியல் துறை மற்றும் அனைத்து துறை பேராசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி குருமாமேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. புதுச்சேரி குருமாமேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகா மாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சந்தன பட்டுடுத்தி எலுமிச்சை பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனையும் காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுவை மாநிலம் மேட்டுப்பாளையம் அடுத்த ஐயன்குட்டிப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள மார்கண்டேயர் திருமடத்தில் நடைபெற்ற மகா சிவராத்திரி விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக மகா சிவராத்திரியை முன்னிட்டு மூன்றடி உயரமுள்ள மரகத பச்சை லிங்கம் பிரதிஷ்டை செய்து அரசியல் ஈஸ்வரர் பெருமானுக்கு நான்கு காலை பூஜையில் நடைபெற்றது. தொடர்ந்து அரசியல் ஈஸ்வரர் முன்னிலையில் திருவாசகம், பனிரெண்டு திருமுறைகள் பாடல்கள் பாடப்பட்டன. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற பக்தர்களுக்கு ருத்ராட்சம் அணிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திர பெண்களின் திருக்கரங்களால் அரசியல் ஈஸ்வரருக்கு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் புதுவை ஆதீனம் இதில் புதுவை ஆதீனம் சில இதில் புதுவை ஆதீனம் சிலஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகள் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அருள் ஆசி வழங்கினார். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திரு நாகராஜ், திரு ராஜ்குமார், திரு சிவராஜ், சிவகந்தன், சிவகிரி முருகன், ராஜேஷ்குமார், பிரபாகரன், ஜெயசூர்யா, தர்மேஸ்வரன் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். கன்யா ஸ்கூல் ஆஃப் ஆர்ட்ஸ் சார்பில் நடைபெறும் மாணவர்களின் ஓவிய கண்காட்சியை சட்டமன்ற உறுப்பினர் நேரு துவக்கி வைத்தார். புதுச்சேரி மூலக்குளம் பகுதியில் அமைந்துள்ள கன்யா ஸ்கூல் ஆஃப் ஆர்ட்ஸ் சார்பில் மாணவர்களுக்கான ஓவிய கண்காட்சி வண்ண அருவி ஆர்ட்ஸ் கேலரியில் நடைபெற்றது. இக்கண்காட்சியை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு துவக்கி வைத்து மாணவர்களின் படைப்புகளை பார்வையிட்டு கண்காட்சியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து மாணவர்களின் ஓவியங்கள் அடங்கிய புத்தகத்தையும் அவர் வெளியிட்டார். ஸ்ரீ தர்ஷினி கலைக்கூட நுண்கலை கலைஞர் தர்மலிங்கம், அரிக்கன்மேடு ஆர்ட் அகாடமி செயலாளர் சுகுமாரன், கலைமாமணி கந்தப்பன், தமிழ்ச்செல்வன் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான வாழ்த்துரை வழங்கினர். கன்யா ஸ்கூல் ஆஃப் ஆர்ட்ஸ் நிறுவனர் கலைஞர் சுஜாதா சங்கர் நன்றியுரை வழங்கினார். இதில் கன்யா ஸ்கூல் ஆஃப் ஆர்ட்ஸின் ஆசிரியர் புவனேஸ்வரி சம்பத், மாணவர்களின் பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த கண்காட்சி பிப்ரவரி இருபத்தி எட்டு வரை நடைபெறுகிறது.
Joshitha, Parvina, Vasundhara, Bhargavi, Ashruta, Rashmi,
எப்படி நீங்கள்லாம் ஒவ்வொருத்தரும் எப்படி தனித்தனியாக முத்து முத்தாக இருக்கீங்களோ அதே மாதிரி உங்களோட பெயிண்டிங்கும் முத்து முத்தாக இருக்கும்.
Tanushka, Sanjitha. மொட்டே வைக்கலையே.
ஸோ நான்லாம் பாப்பம்பட்டின்னு ஒரு ஊர், எனக்கு கரண்ட்டே இல்லை. ஸோ அப்படி ஒரு ஊரில் என் தகப்பன் ஒரு கார்பரேஷனில் டிரைவர்.
கோவிலா போகிறேன்னா ஒத்துக்குவாரா? குப்பைத்தொட்டியில் போட்டு போகலாம். நான் திருப்பி போய் ஓடி போய் குப்பைத்தொட்டியிலேருந்து ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்தேன். எந்த குப்பைத்தொட்டியில் போட்டாலும் என் பேரே குப்பைத்தொட்டி தான். எந்தெந்த குப்பைத்தொட்டியில் நல்ல பொருள் கிடைக்குதோ, நல்லதாக ஒரு சின்ன கண்ணாடி. எப்படிங்க என்னோடய வாழ்க்கையில் நான் அந்த கண்ணாடியை பொறுக்குனது தான் நான் இன்னைக்கு இண்டஸ்ட்ரியல் செராமிக் அண்ட் டிசைனில் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டாக என்னுடைய.
Puducherry Reddiarpalayam Sudhakar நகர் குமாரகோயில் தெரு அருள்மிகு ஸ்ரீ குமாரகோயில் குமரன் ஆலய மகா சிவராத்திரி விழா குமரன் ஆன்மீக அறக்கட்டளை சார்பில் அவர்களது ஏற்பாட்டில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை, நான்காம் கால பூஜை நிறைவடைந்தது. சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மாணவிகளின் பரதம், பாட்டு உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதன்படி நேற்று மாலை ஆறு மணிக்கு துவங்கிய கலை நிகழ்ச்சிகள் விடியற்காலை மூன்று மணி வரை தொடர்ந்து இடைவிடாமல் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்ததோடு மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர். இதில் டி கே குரூப்ஸ் கம்பெனி சித்தர் அருட்செல்வர் குமரகுரு மற்றும் குமரன் ஆன்மீக அறக்கட்டளை நிர்வாகிகள் அஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். கலை நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை திலகப்பிரியா நாட்டிய கலை அகாடமி இயக்குநர் சண்முகப்பிரியா அசோக்குமார் செய்திருந்தார்.
தாயவளே தமிழ் மண்ணே தூயவளே தமிழ் மொழியே. நீ பெத்த மக்க ஆடி வரோம் உன்னை வணங்கியே. நீ தமிழ் மொழியே தாயவளே தமிழ் மண்ணே தூயவளே.
முதலியார்பேட்டை அரசினர் சுப்ரநாயக்கர் போன்ற அரசு மேல்நிலைப் பள்ளியில் சந்திரா அறக்கட்டளை சார்பில் மாணவர்களுக்கு புத்தகப்பை வழங்குதல், வியாபம் இல்லையோர் மற்றும் சுற்றுச்சூழல் சார் மற்றும் சார்பில் மரக்கன்றுகள் நடும் விழாவும் நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளி கல்வி துணை இயக்குனர் சிவராம் ரெட்டி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரை வழங்கியதுடன் பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டார். மேலும் முதலியார்பேட்டையை சேர்ந்த சந்திரா அறக்கட்டளையின் நிறுவனர் அசோக் ராஜ் ரோசி தம்பதியினர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணவர்களுக்கு புத்தக பைகளை வழங்கினர். ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் புஷ்பா பங்கேற்றார். அசோக் ராஜ் நண்பர்கள் வெங்கடேஷ் விழாவில் பங்கேற்றனர். ஆசிரியர் ஷீலா வரவேற்புரை வழங்கினார். தலைமை ஆசிரியர் சின்னமேரி தலைமை உரை வழங்கினார். ஆசிரியர் பிரியா வாழ்த்துரை வழங்கினார். ஆசிரியர் ருபீனா ஆரோக்கியமேரி நன்றியுரை வழங்கினார். ஆசிரியர் பாஸ்கர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். ஆசிரியர்கள் அனைவரும் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இந்தி திணிப்பு இல்லை, மும்மொழி கொள்கையில் மூன்றாவது மொழியாக எதை வேண்டுமானாலும் படிக்கலாம். மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் பேட்டி. ஆரோவில் உதய தினம் போன்ஃபயர் நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்த இளைஞருக்கு ஓராண்டு சிறை, புதுச்சேரி கோர்ட் உத்தரவு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.